ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Ganesh College of Engineering. இது ஒரு கோயட் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா well planned campus with pollution free என்வாயன்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மேஜர் சிட்டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரோட் நெட்ஒர்க்ஸ் அண்ட் ரயில்வே நெட்ஒர்க்ஸில் வெல் கனெக்டடாக இருக்குது. ஸோ அதனாலேயே நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியை பற்றி கவலையே பட தேவையில்லை இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன காலேஜ் கேம்பஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Hostel facility for boys and girls, ஹைஜீனிக்கான cafeteria, central library, free bus கொடுத்துட்ருக்காங்க. Auditorium facility, conference hall, sports and games, medical care facility and yoga centre, club and committees and அது போக extra curricular club activities also இவங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ கோர்சஸ் ஆஃபரிங்கில் பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE mechanical engineering, civil engineering, computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, biomedical engineering and இது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா எம்இ இன்ஜினியர்ஸ் டிசைன், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்னு சொல்லி இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. ஸோ ஆக்டிவிட்டீஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா NSS, YRC, RRC, technical societies activities and Rotaract club ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் ஆல்சோ இவங்க ஆஃப்டர் ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரியும் வந்து ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் செல் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே நிறைய விதமான டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் அது போக நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் HCL, IDBI bank and அது போக HGS, விப்ரோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான top most companies on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு எவ்ரி இயர். ஸோ யாருக்காவது சேலமில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த கணேஷ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உடனே கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.